நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கர்ம வீரர், கல்வி கண் திறந்தவர் என்று பலராலும் போற்றப்படும் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி உங்களிடம் ஒரு சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மரும் புதல்வராய் தோன்றினார். இவர் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். ஆனாலும் ஏற்றம் பல கண்டவர். சமூகத்தில் எண்ணிலடங்கா திட்டங்களை கொண்டு வந்தவர். பெண்ணுக்கு என்று கல்வி கொடுக்கப்படுகிறதோ அன்றே அவள் சமத்துவத்தை அடைந்து விடுவாள் என்று நன்கு உணர்ந்திருந்தவர். தமிழகத்தின் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த காமராஜர் ஐயா அவர்கள் 1954ஆம் ஆண்டு முதலமைச்சராக பதவியேற்றார். பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய 6000 தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். கண்ணுடையார் என்பார் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் என்ற வரிகளுக்கேற்ப 1956இல் 8ஆம் வகுப்பு வரை இலவச கல்வி திட்டமும் 1963இல் 11ஆம் வரை இலவச கல்வி திட்டமும் கொண்டு வந்தார். மண்தினி நியாயத்தில் வாழ்வோர்க்கெல்லாம் உயிர் கொடுத்தோர் உண்டி கொடுத்தோர் என்ற வரிகளுக்கேற்ப மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இவர் 470ஆக இருந்த உயர்நிலை பள்ளிகளை 2200க்கும் மேற்பட்ட உயர்நிலை பள்ளிகளாக மாற்றினார். இவர் 1975ஆம் ஆண்டு இம்மண்ணை விட்டு மறைந்தார். அவர் இம்மண்ணை விட்டு மறைந்தாலும் அவருடைய புகழ் என்றென்றும் நம் மனதில் நிலைத்து கொண்டுதான் இருக்கும். தமிழ் இருக்க வரையும் அவர் பெயர் நிலைக்கும். தமிழன் இருக்க வரையும் அவர் புகழ் நிலைக்கும். ஞானத்தில் பிறப்பது அறிவருவி, கல்லில் எழுந்தது கலையருவி, சொல்லில் வருவது சுவையருவி, கம்பன் பொழிந்த தமிழருவி. தமிழன்னையும் தமிழின் தொன்மையும் என் பேச்சின் தன்மையும் என் பேச்சின் உண்மையும் துணையாக கொண்டு வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் கடமை செய்வோம். பேச வாய்ப்பளித்து பேசவிட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அத்தனை பேரையும் வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம். தமிழே என்று என் முழக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.